உயிருக்கு உயிரான தோழன் யார் தெரியுமா? இந்த உலகத்திலேயே நமக்கு உயிருக்கு உயிரான தோழன் இருக்கான். யார் தெரியுமா? நம்மளை படைச்சவன். நம்மளை படைச்சவனை தவிர ஒரு உற்ற தோழன் யாருமே கிடையாது. இந்த படைச்சவன் யார் தெரியுமா? நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட். அவன் அதுக்குள்ளே இருக்கிறான், நமக்குள்ளே வந்துட்டான். அவன் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டாக இருக்கிறான். அது சொல்லும், இந்த பக்கம் போகக்கூடாது. நம்ம சொல்லுவோம், ஏ சே உனக்கு என்ன தெரியும், நான் போவேன். அவனை நம்பாத. அது சொல்லும், ஏ உனக்கு என்ன தெரியும், அவன் யார் தெரியுமா, எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, அவன் எனக்கு நானும் அவனும் நகமும் சதையுமா இருப்போம். நம்ம சொல்லுவோம், சப்கான்ஷியஸ் மைண்டு சொல்லும், வேண்டாம். அது எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாக சொல்லும். இந்த துலா மாசத்துல சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலப்புருஷ தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லுதுன்னா, நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வரும். பண விஷயத்தில் நெகட்டிவ் தாட்ஸ் வரும், பதவி விஷயத்தில் நெகட்டிவ் தாட்ஸ் வரும், பொருளாதாரத்தில் நெகட்டிவ் தாட்ஸ், உறவுகள் மத்தியில் நெகட்டிவ் தாட்ஸ். நெகட்டிவ்னா என்ன? எல்லாரும் பாசிட்டிவ்னா சந்தோஷப்படுவாங்க. சில இடத்துல பாசிட்டிவ்னா சந்தோஷப்படக்கூடாது, சில இடத்துல நெகட்டிவ்னா சந்தோஷப்படக்கூடாது. நெகட்டிவும் பாசிட்டிவும் இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். ஒருத்தவனுக்கு ஒரு வியாதி பாசிட்டிவ்னு வந்தால் சந்தோஷப்படுவானா? அதே இன்னொரு வியாதி நெகட்டிவ்னு வந்தால் சந்தோஷப்படுவானா? புரியுதா? சில இடம் மாறிடும். அப்போ இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் இந்த துலா மாசத்துல, இந்த ஐப்பசி மாசத்துல, இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்கு என்ன சொல்லுதோ நீங்கள் கேட்கணும். அது நெகட்டிவாக தான் நான் சொல்லும். உங்கள் மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, அதை பற்றி தான் பேசணும். அது உங்களை இப்போ என்ன பண்ணும்? தப்பான வழிக்கு அழைச்சிட்டு போகாது, தப்பானவர்களை உங்கள்கிட்ட காட்டி கொடுக்கும். உங்களை யார் துரோகிகள் உங்கள் பக்கத்தில் இருக்கிறாங்க, உங்களை யார் ஏமாத்துறாங்க, யாரால உங்களுக்கு என்ன சிரமம் ஏற்பட போகுது, இன்டிமேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நம்பணும். இந்த பதிவு பார்க்கறது கோடி புண்ணியம், கோடி பாக்கியம். இதை ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா அப்போ தெரியும் உங்களுக்கு, மிஸ் பண்ணிட்டேன் சார் இந்த பதிவை, பார்த்துருப்பனே. நல்லது சொன்னால் யாருப்பா கேட்பா? அப்போ உங்கள் மனசே நல்லது சொல்ல போகுது. என்னதான் நல்லது சொல்லும் அப்படின்னா, கெட்டவர்களை முகம் காட்டும், முகத்திரையை கிழிக்கும். அப்போ என்ன பண்ணலாம் இந்த மாசத்துல? ரொம்ப சொல்கிறேன், சிம்பிளாக சொல்கிறேன், இயற்கையோடு இயற்கையாக இருப்பது நல்லது.
தண்ணி போகிறோம், தண்ணியில் ஒரு மழை பெய்யுது, வெள்ளம் வரப்போகுது, இந்த மாதத்தில் வெள்ளம் இருக்குது, ஆறுகள் உடைக்க போகுது, தண்ணீரில் பயம் இருக்குது. 4 பேர் உதவி பண்ணும்போது நம்மளும் உதவி பண்ண போகிறோம், அவ்வளோதான் செய்கிறோம். அதிலெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. அதெல்லாம் நம்ம செய்யணும், தர்மம். உதக்க சிரமப்படுறவங்களுக்கு தர்மம். சிரமப்படுற மாதிரி நடிக்கிறான் பாருங்க, அவனுக்கு போய் இப்போ எதுக்கு உதவி பண்ணணும்? உங்கள்கிட்ட ஆட்டையை போடுறதுக்கே நிறைய பேர் வருவான். இப்போ உங்களை ஏமாத்துறதுக்குன்னே சில பேர் வருவான். அதை ஆண்டவன் காட்டி கொடுப்பான். உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் சொல்லும், இவன் நல்லவன் இல்லை, இவங்கிட்ட அந்த பணத்தை கொடுக்காத, இவங்கிட்ட அந்த சைனை போடாத. அந்த முக்கியமாக இந்த மாதத்தில் நிறைய சைன் போடுற வேலையெல்லாம் வரும். சைன் போடுற வேலை, ஒப்பந்தங்கள், பரிமாற்றங்கள் ஏற்பட வேண்டிய வேலை, நம்பி ஒருத்தவன்ட்ட கொடுக்க வேண்டிய வேலை, இதெல்லாம் வரும். அப்படியே திகில் தில் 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 தில்லுன்னு தில்லு தில்லுன்னு மனசு சொல்லும், தில்லாயிரு தில்லாயிருன்னு. அது மட்டும் சொல்லிட்டு போயிட்டுன்னா யாரு கஷ்டப்படுறது? அப்போ நம்ம சப்கான்சியஸ் மைண்டு சொல்லும், வேண்டாம், நீ போவாத ராஜா, அவன் ஃப்ராடு, அவன் ஏமாத்துறவன், அந்த பக்கம் போடாத அப்படின்னும். அது சொல்கிறத கேட்கும். ஆழ் மனசுக்கு அப்படி ஒரு பவர் இருக்குங்க. நிச்சயமாக சொல்கிறேன், அதுதான் கடவுள். இந்த மாதம் உங்கள் மனம் உங்களை சரியாக உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட் வழி நடத்த போகுது, பயன்படுத்துங்க. முக்கியமான தஸ்தாவேஜுகளை பத்திரமா வச்சுக்கிங்க. சில பேர் உங்களை அலைய விட்டு கூட பார்ப்பாங்க. ஒரு பொருளை திடீர்னு காணும்னு சொல்லுவாங்க. திடீர்னு உங்கள் குடும்பத்தில் ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க மேலே உங்களுக்கு அபிப்பிராயம் உள்ளவர்கள் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுகளை சுமத்துவாங்க. உங்களை என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு எது சொன்னால் வலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சு அந்த வலியை ஏற்படுத்துவாங்க. மனிதனுடைய கெட்ட புத்தி என்ன தெரியுமா? இந்த மனுஷனுடைய கெட்ட புத்தி, ஒருத்தவனுக்கு எது சொன்னால் வலிக்குன்னு தெரிஞ்சு சொல்லுவான் பாருங்க, சே எல்லாம் மனுஷனான்னு யோசிக்க தோணும். ஆனால் மற்றதெல்லாம் பேசுவாங்க. காலையில் எழுந்தா சாமி கும்பிடுவான், சாயந்தரம் எழுந்தா கோயிலுக்கு போவான். நான் கேட்பேன், இன்னொரு மனுஷனை நோகடிச்சிட்டு எந்த கோயிலுக்கு போய் என்னடா கொண்டு வர போறீங்க அப்படின்னு கேட்பேன். ஒரு மனுஷனை மனசை நோகடிச்சுவிட்டு அவன் வலிக்குதுன்னு தெரிஞ்சு அந்த மனசு வலியில் இருக்கிறவனை பார்த்துட்டு வலிக்கு காரணமாக இருந்துட்டு கோயிலில் கொண்டு போய் அபிஷேகம் பண்ணுறதும் ஆராதனை பண்ணுறதும் எந்த சாமிடா கொடுக்கும் உனக்கு? சாமி பார்த்துக்கிட்டே இருக்கும். நீ பண்ணுறதையெல்லாம் அவனுக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டே இருக்கும். உன்னால் கஷ்டப்பட்டவனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும். Simha Rasi காரர்களே, உங்களை இப்போ மனவலிக்கு சில பேர் ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு. அதனால் ரொம்ப பேர்கிட்ட ரொம்ப நெருக்கமாக பேசாதீங்க, சுருக்கமாக பேசுங்க.
எப்படி பேசணும்? நெருக்கம் வேண்டாம், சுருக்கம் வேண்டும். சுருக்கமாக பேசுனீங்கன்னா பல லாபம் ஏற்பட போகுது Simha Rasi க்கு. ஒரு அப்பா சொல்கிறேன், ஒரு சகோதரன் சொல்கிறேன், ஒரு குருவாக எடுத்துக்கிட்டு சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கணும். ஏன்னா துலா மாசத்துல சூரியன் நீசமாயிடுவார். நம்ம ஏதோ ஒன்றும் தெரியலன்னு எல்லாரும் நினச்சி பார்ப்போம். இந்த மாசத்துல என்ன ஆகும்? நமக்கு ஏதோ ஒன்றும் தெரியலடா இவருக்கு, நம்மளை ஏமாத்துறதுக்கு ஐடியா பண்ணுவோம். பல பேர் நம்மளை வேணும்னே பேசுவோம், நம்ம காதுகிட்டே பேசுவோம். ரிப்ளை பண்ணாதீங்க, பதிலே சொல்லாதீங்க. சில தேவையில்லாத ஃபோன் வரும், அன்வான்ட் கால்ஸ், அன்வான்ட் மெசேஜ் வரும். வாண்டடாக அடிப்பாங்க, நீங்கள் சிக்கணும்னு அடிப்பாங்க. இந்த மாதத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. உங்கள் மனசில் எது வேணான்னு தோணும், இந்த ஃபோனை எடுக்க வேணான்னு முடிவு பண்ணால் எடுக்காதீங்க. இந்த மெசேஜை பார்க்க வேணான்னு முடிவு பண்ண அந்த ஆளுக்கு ரிப்ளை முட்டி வேணாம், விட்டுட்டு போங்க, பார்த்துப்போம். எல்லாத்துக்கும் ஆப்ஷன் வச்சுருப்பான். கூகுளில் போகிறோம், ஒரு ரூட்டு மிஸ் ஆகிடுச்சு, அதுக்காக கூகுள் உங்களுக்கு அடுத்த ரூட்டை காட்டாமல் போயிட போதா? காட்டுதா இல்லையா? அதே மாதிரி தான் வாழ்க்கையும். நம்ம சில விஷயத்தை மிஸ் பண்ணிட்டோம்னா இது இல்லைன்னா இவன் இல்லைன்னா இன்னொருத்த. இந்த உலகத்தில் சிம்மராசிக்காரங்க ஒன்றே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், யாரையும் நம்பி நாம் இல்லை. யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க. இந்த பாட்டை மனசில் வைங்க ப்ரோ, சிஸ்டர்ஸ் நீங்களும் தான். யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க. காலம் நமக்கு வருங்க. காலம் இருட்டி இருக்குன்னா வெளிச்சம் வராமல் போயிடுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். இருட்டிக்கிட்டு இருக்குன்னா வெளிச்சம் வராமல் போயிடுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் வரும். எம்பெருமான் சிவபெருமான், சிவனை தாண்டி ஒன்றும் நடக்க போறதில்லை. யமனையே வெல்ல வைப்பதற்கு யமனையே வெல்ல வைக்க முடியும் இல்லையா? யமனையெல்லாம் தூக்கி சாப்பிட்றலாம் நம்ம. இவங்கெல்லாம் யார்? சில்லற. ஏன்னா சிவபெருமான் உங்கள் பக்கம் இருக்கார். அந்த சிவனை வழிபாடு பண்ணுங்க, அருணாச்சலேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க, அண்ணாமலையாரை வழிபாடு பண்ணுங்க. இந்த மாசம் அண்ணாமலையாரை முடிஞ்சா பாருங்க. என் அன்பான சிம்மராசிக்காரர்களே, இந்த மாசத்துல முடிஞ்ச அண்ணாமலையாரை பாருங்க. உங்க பூமி பிரச்சனைகள் தீரும், உங்கள் உடன் பிறப்பு பிரச்சனைகள் தீரும், உங்களுக்கு இருக்கிற உடம்பு அசௌகரியங்கள் குறையும், உங்க மனசை திருடுறவங்கெல்லாம் பயப்படுவாங்க. எஸ், சிம்மத்திற்கு இது ஒரு அற்புதமான நேரம். நான் சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணாதான் அற்புதமான நேரம். நான் ஒரு நண்பனாக உங்களுக்கு பேசியிருக்கிறேன். நல்லது நடக்கும்.